சாமி வந்து நான் வீட்டுல தூங்கிட்டு இருக்கேன். என் கனவுல வந்து நேரா அப்படியே நேச்சுரலாவே அப்படியே வெறும் விபூதியோட அப்படியே சுருட்டு முடியோட வெறும் விபூதியோட, இது என்ன இருட்டா இருக்கு, இதுக்குள்ள வேற பூந்துட்டாரே சாமி அப்படின்னு நான் சில பாட்டுல சில போயிட்டே இருக்கு. திடீர்னு 12 மணி பூஜை நடந்துட்டு இருக்கு. சாமி இங்க இருந்த கிணத்து மேட்ல இருந்து டக்குன்னு இங்க ஒரு அடிதான் எடுத்து கலி யுகத்துல நம்ம கேக்குறதையும் நம்ம விரும்புறதையும் சாமி வந்து அதை செயலாக்கி தர்றாரு.
இந்த எனக்கு.
சர்க்குருவே சரணம். இங்க கோம்பக்காட்டுல முதலாம் ஆண்டு ஆண்டு விழா. இங்க நாங்க வந்து 2.5 வருஷமா இங்க வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த கோயில் ஆரம்பிச்சு இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம சாமி வந்து நாங்க இங்க கணக்கம்பட்டி மட்டும் வந்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்க சாமி இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் ரெண்டாவது தடவை வரப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி சாமி இங்க பிரம்ம தீர்த்தம் அவரா தோணுன கிணறு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நாங்க நிறைய பேர் வந்தோம். அப்ப வந்து கும்பிட்டு போயிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கிறப்ப இங்க போன வருஷம் ஆண்டு விழா அந்த முதலாம் ஆண்டு சிலை வைக்கிறதுன்னு சொல்லி கும்பாபிஷேகம் வச்சாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி எனக்கு 22ஆம் தேதி, போன வருஷம் 22ஆம் தேதி சாமி வந்து நான் வீட்டுல தூங்கிட்டு இருக்கேன். என் கனவுல வந்து சாமி அந்த ஐம்பொன் சிலை வந்து வச்சிருக்கிற அந்த வீட்டுல வந்து அந்த மண் வீடு, அவர் இருந்த வீடே தான் அந்த ரூம்பும். அந்த வீட்டுல வந்து சாமி நேரா அப்படியே நேச்சுரலாவே அப்படியே வெறும் விபூதியோட அப்படியே சுருட்டு முடியோட வெறும் விபூதியோடவே அப்படியே வர்றாரு. வந்து நான் இந்த பக்கம் நின்னு பாத்துட்டு இருக்கேன். சாமி அப்படியே உள்ள போனாரு. ஆனா சாமியா உள்ள போனவரு திரும்பி வர்றப்ப வெறும் சிலையோட வந்தாரு. ஆனா சாமியை காணோம், சிலை மட்டும் அப்படியே வெளியே வந்துச்சு. இது என்னடா இது, சாமி உள்ள போனாரு, சிலை மட்டும் வெளியே வருது, இது எப்படி இப்படி சிலை வெளியே வருது அப்படின்ட்டு நான் நல்லா பார்த்தேன். திரும்பி அந்த இடத்துல அப்படியே ஃபுல்லா இப்ப சாமி வச்சிருக்கிற இடத்துல இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா அப்படியே போயிட்டே இருக்காரு. அந்த சிலை மட்டும் போயிட்டே இருக்கு. என்னடா இது இப்படி சாமி இப்படி போயிட்டே இருக்காரு, நான் பின்னாடியே போயிட்டு இருக்கேன். வந்தாரு அப்படியே மாரியம்மன் கிட்ட அந்த வேப்ப மரத்துக்கிட்ட அந்த சிலை போச்சு. அதுக்கப்புறமா நேரா நம்ம இப்ப இருக்கிற மாதிரியே தான் அப்பவும் அந்த சோளக்காடு இருக்கு. சோளக்காட்டுக்குள்ள பூந்துட்டாரு. இது என்ன இருட்டா இருக்கு, இதுக்குள்ள வேற பூந்துட்டாரே சாமி அப்படின்னு அந்த சிலை பாட்டுல சிலை போயிட்டே இருக்கு. இது நான் பின்னாடியே போயிட்டு இருக்கேன். சாமி இது என்ன சாமி இப்படி நீங்க பாட்டுல இப்படி போயிட்டே இருக்கீங்க, நீங்க எப்படியோ போயிடுறீங்க, என்னால வரவே முடியல அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு சாமி சொன்னாரு, ஏன் சாமி நான் சோளக்காட்டுல ஜொலிக்கிறேனா அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் அப்படின்னு கேட்கவும், இது ஜொலிக்கிறீங்க சாமி, தங்கம் மாதிரி ஜொலிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் சாமி என்னன்னாரு, அப்புறம் என்ன சாமி நம்ம வெளிச்சத்துலயே வந்துரு சாமி பின்னாடி அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சாமி பின்னாடியே, சாமி அப்படியே ஓடுறாரு, நானும் பின்னாடியே அப்படியே ஓடிட்டே இருக்கேன். சிலைதான் ஓடுது, அப்புறம் அப்படியே போய் அங்க ஜக்கம்மா கோயிலுக்கு பின்னாடி ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோயில்ல ஒரு செகண்ட் நின்னு அந்த சாமியை பார்த்தாரு, விநாயகரை பார்த்தாரு. அப்படியே சருன்னு மறுபடியும் வந்து ஜக்கம்மா கோயிலுக்கு முன்னாடி அந்த ஒரு கல்லு வச்சிருக்காங்க, அந்த இடத்துக்கு நின்னு ஒரு செகண்ட் பார்த்தாரு. அதுக்கப்புறமா திரும்பி இப்படியே இந்த தோப்புக்குள்ள வந்துட்டாரு, தென்னந்தோப்புக்குள்ள. நாங்களும் பின்னாடியே நான் வர்றேன். வந்துட்டு இங்க இருக்கிற பிரம்ம தீர்த்தம் இந்த கிணற அவர் வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சாரு. ரவுண்ட் அடிச்சு இந்த முன்னாடி இந்த வேப்ப மரத்துக்கு முன்னாடி அப்படியே சாமி இறங்குறாரு. சாமி இறங்குனதையும் நான் சொன்னேன், சாமி இப்படி இங்க இறங்கிட்டீங்கன்னா சிலையும் சேர்ந்து இங்கேயே நின்றும், காலையில வந்து கும்பாபிஷேகம் வைக்க போறாங்க, சிலைய காணோம் திருடிட்டாங்கன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாயிருங்க சாமி, இறங்காதீங்க சாமி அப்படின்னு சொன்னா. சரி அதுவும் நல்லதா சாமின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த சிலை மறுபடியும் அதே ஹைட்டுக்கு ஒரு 5 அடி ஹைட்டுக்கு அது வந்து அப்படியே பெருசாகி அப்படியே இந்த தென்னந்தோப்புக்குள்ளேயே போய் அந்த வேப்ப மரத்துக்கிட்ட போனதையும் சிலை அப்படியே மறைஞ்சிருச்சு. அங்க போனது எனக்கு, நான் பின்னாடியே போறேன், ஆனா அங்க போனது இருட்டாயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியல. இது என்ன சாமி வேற காணோமேன்னு நான் நிஜமாவே கனவுல கண்டதை நான் நிஜம்னு நினைச்சுக்கிட்டு எந்திரிச்சு உட்காந்து சிலை எங்கேயோ காணோம் காணோம்னு சொல்லி அழுதுட்டே இருக்கேன். இதனால எங்க வீட்டுக்காரரு என்னை ஓங்கி ஒரு அறை விட்டாரு, எதுக்கு நீ இப்படி எந்திரிச்சு உட்காந்து அழுதுட்டு இருக்குன்னு. இல்ல அங்கிருந்த சிலைய வேற காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படின்னு சொல்லவும் அவர் இருந்துட்டு நீ எங்க இருக்குன்னு முதல்ல பாரு அப்படின்னு சொன்னாரு. நான் எந்திரிச்சு பார்த்தா நான் வீட்டுல இருக்கேன். இது வந்து எதுக்கு இந்த சாமி வந்து எனக்கு இப்படி ஒரு இதெல்லாம் அங்கெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டினாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவரு வந்து எல்லாத்தையுமே இந்த கிணத்தை வந்து சுத்தி வரணுங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் அதுக்குள்ள நிறைய அர்த்தங்களை வச்சு அவரு எனக்கு காட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது நாங்க கோம்பக்காட்டிற்கு அடிக்கடி பௌர்ணமி, அமாவாசை எல்லா நாளும் புனர்பூசம் அந்த மாதிரி எல்லா நாளும் வர்றதுக்கு தொடர்ந்து ஆரம்பிச்சோம். அப்படி வந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு சாமியை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருப்பேன், சாமி இந்த கிணத்தையெல்லாம் வெட்டி இருக்கீங்க, அப்ப பசியும் பட்னியா இருந்து வெட்டினாங்களாமா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, அதையெல்லாம் கேட்டாலே இங்க வந்தாலே கண்ணீர் வருது, அப்படின்னு நான் எப்படியாவது உங்களை பார்க்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இது அது அன்னைக்கு கனவுலதான் அந்த மாதிரி பார்த்தேன். ஆனா நிஜத்திலேயே சாமி வந்து ஒரு புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு இங்க 48வது நாள் குரு பூஜை நடந்துட்டு இருக்கு, மண்டல பூஜை. அப்போ வந்து சாமி என்ன பண்ணாரு, திடீர்னு 12 மணி பூஜை நடந்துட்டு இருக்கு, சாமி இங்க இருந்த கிணத்து மேட்ல இருந்து டக்குன்னு இங்க ஒரு அடிதான் எடுத்து வச்சது எனக்கு தெரிஞ்சது. அடுத்த அடி எடுத்து வைக்கிறப்ப பீடத்து மேல வச்சாரு. அதுக்கு அடுத்த அடி வைக்கிறப்ப என் கிட்டயே வந்து நின்ன மாதிரி நான் அப்படியே வாசப்படிக்கிட்டு நின்னு கும்பிட்டு இருக்கேன். என் தோலை வந்து ஓங்கி அடிச்சுட்டு நான் கண்ணை மூடி நின்னுட்டு இருந்தேன். அதனால தோலை ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே கண்ணை முழிச்சு பாக்குறேன், என் முன்னாடியே நிக்கிறாரு. அந்த சிலைக்கு மேலேயே அப்படியே சச்சுரமா 7 அடி இருக்கும் அவர் ஹைட்டு. அந்த ஹைட்ல அப்படியே சச்சுரமா நின்னாரு. இந்த கலியுகத்துல நம்ம கேக்குறதையும் நம்ம விரும்புறதையும் சாமி வந்து அதை செயலாக்கி தர்றாரு. அதுக்கப்புறம் நான் கதறி அழுதேன், எனக்கு அப்படி ஒரு இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் 3 தடவை அதே மாதிரி நான் சாமியை பார்த்திருக்கேன்.
அந்த மாதிரி அங்க பீடத்துல பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு 2-3 தடவை அப்படியே ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. இதை வந்து நான் எனக்கு வந்து இதை நான் என்ன சொல்றதுன்னா, நம்ம பிறவி எடுத்ததுக்கு எனக்கு கிடைச்ச பலனுன்னு நான் நினைக்கிறேன். என்ன புண்ணியம் பண்ணணும், எனக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. எனக்கு சாமியை பார்க்குற பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. சர்க்குருவே சரணம்.